ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நீச்சமாக இருக்கும் பொழுது தன்னோட தசையில் காரகத்துவம், ஆதிபத்தியம், பாவகம் அனைத்துமே கெடுமான்னு கேட்டிருந்தாங்க. ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீச்சமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில விதிகள் சொல்லப்பட்டிருக்குன்னா விதி விலக்குகள் நிறைய சொல்லியிருப்பாங்க. அந்த விதி விலக்குகளை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் ஒரு கிரகம் நீச்சமாக இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த பொண்ணு என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, நீச்ச கிரகம் தன்னோட தசையில் யோகத்தை தருமான்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை இழந்து வலுவில்லாத நிலையை தான் நம்ம நீச்சம்னு சொல்கிறோம். அப்போ அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நீச்சத்துக்கு சில விதிகள் சொல்லியிருக்காங்கன்னா, நீச்ச பங்கமாகறதுக்கு சில விதிகள் சொல்லியிருக்காங்க. நீச்ச பங்கம்னா என்ன? ஒரு கிரகம் தன்னுடைய வலுவை இழந்திருக்கிறத நீச்சம் அப்படின்னு சொன்னால், அந்த கிரகம் தன்னுடைய வலுவை மீட்டெடுக்கிறத நீச்ச பங்கம்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீச்ச பங்கம்னா என்ன அப்படின்னா, சுபர்களின் பார்வையில் நீச்சமான கிரகம் இருந்தாலோ, சுபர்களுடைய இணைவில் இருந்தாலோ, அல்லது சந்திர கேந்திரத்தில் இருந்தாலோ, வீடு கொடுத்த கிரகம் வலுவாக இருந்தாலோ, சந்திர அதியோகமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருந்தாலோ, திக்பலத்தில் இருந்தாலோ, சூரியனோட சேர்ந்த அஸ்தாங்கமாக இருந்தாலோ, அந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையான நீச்சம்னு எடுத்துக்கூடாது.